Hi all, welcome to Riya Talks. இன்றைக்கி திருச்சிக்கு நீங்கள் ஒரு 2 நாள் பிளான் வச்சுருக்கேன். நான் ஒரு ஆன்மீக சம்மந்தமாக வந்து அங்கே ட்ராவல் பண்ண போகிறேன். அங்கே எந்தெந்த கோயிலெலாம் வந்து நம்ம கவர் பண்ணலாம் 2 டேஸில் அப்படின்னு சொன்னால் நான் இப்போ சில டிப்ஸ் கொடுக்குறேங்க. திருச்சிக்கு எங்கேருந்து போகிறவங்களா இருந்தாலும் நீங்கள் இந்த ஆன்மீக தலத்துக்கு தான் பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் ஸ்டாப்பிங் வந்து இறங்குங்க. சவுத் சைட்லேருந்து வந்தாலும் சரி, சென்னையிலேருந்து வந்தாலும் சரி, ஸ்ரீரங்கத்தில் வந்து இறங்கிடுங்க. உங்களுக்கு ஒரு நாளைக்கு 2000 3000லாம் நான் செலவு பண்ணி ஹோட்டலில் ஸ்டே பண்ண விரும்பலை, கம்மியாக நான் தங்க தான் போகிறேன், பட் தூங்குறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு யாத்ரிக நிவாசம்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்ரீரங்கம் கோயில் சார்பாக கட்டி கொடுத்துருக்க ஒரு இடம் இருக்குது. அங்கே போய் ஸ்டே பண்ணிங்கன்னா 2 மெம்பர்ஸ்க்கு ஒரு நாளுக்கு ரூமோட ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 500 ருபீஸ் தான். ஸ்ரீரங்கம் இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி ஒரு 100 இல்லை 150 ருபீஸ் 130 ருபீஸ் வாங்குவாங்க. பேசி அவங்கக்கிட்டேருந்து யாத்ரிக நிவாஸ் போயிட்டு நீங்கள் இறங்கிடலாம். அங்கே இறங்கிட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னாவே செக்இன் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய டைம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நீங்கள் நேராகவே பண்ணிக்கலாம். ஆன்லைன் புக்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் நம்பர் கொடுக்குறாங்க, பட் வந்து அது எடுக்க மாட்டேன்றாங்க. அங்கே போய்ட்டு செக்இன் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா யாத்ரிகன் நிவாஸ்லேருந்து ரைட் சைடில் நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். நடந்து வந்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரோடை கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அந்த பஸ் ஸ்டாப்பில் ஏறி வர பஸ்ஸை பிடிச்சி நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பே நீங்கள் இறங்குனீங்கன்னா திருவானைக்காவல் கோயிலில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ திருவானைக்காவல் கோயில் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு பஞ்சபூதங்களில் நீருக்கான திருத்தலம் வந்து பார்த்திங்கன்னா திருவானைக்காவல் கோயில். அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 45 minutes to 1 hour ஆகலாம். அங்கே இருக்கிற கூட்டத்தை பொறுத்து சிவனை பார்க்கவா இருந்தாலும் சரி, அம்பிகையை பார்க்க இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப ஒரு அழகான திருத்தலம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அமைதியான இடம் கூட. அந்த கோயில் ஃபுல்லாக பார்க்கணுன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகும். எல்லாமே இருந்து பார்த்துட்டு 1 hour. அதுக்கப்புறம் உச்சி பிள்ளையார் நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் மலை ஏற முடியும், எனக்கு கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாங்க. அப்படி இல்லை என்னால் ஃபுல்லாக ஏற முடியாது, ஓரளவுக்கு ஹாஃப் ஏறுவேன்னு நினச்சிங்கன்னா உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு கீழவே, அதாவது மலை ஏறும்போது உச்சி பிள்ளையாருக்கும் கீழேக்கும் நடுவில் ஒரு சிவன் கோயில் இருக்கும், தாயுமானவர். இது வந்து பாடல் பெற்ற திருத்தலங்களில் முக்கியமான திருத்தலம் இந்த தாயுமானவர் திருத்தலம். இதை பற்றி நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். அந்த கோயில் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அட்லீஸ்ட் அது வரைக்குமாவது போய் சிவனையும் அம்பிகையும் பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா உச்சி பிள்ளையாரோட கோயில் கோபுரம் தெரியும். அதை கூட நம்ம வந்து கும்பிட்டு கூட இறங்கிடலாம். உங்களால் நல்லா மலை ஏற முடியும்னா கண்டிப்பாக போயிட்டு நீங்கள் உச்சி பிள்ளையாரை பார்க்கலாம். அப்படி இல்லை என்னால் முடியாதுன்னா நீங்கள் வந்து தாயுமானவரை பார்த்து கூட கும்பிட்டு வரலாம். ஸோ திருவானைக்காவல் உச்சி பிள்ளையார் கோயில் இதை வந்து நம்ம இதில் கவர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் உச்சி பிள்ளையாரில் ஏறணும்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 o'clock 11 o'clock அந்த மாதிரி வந்து ஆகிடும். இங்கேருந்து நான் இந்த ட்ரிப்பை வந்து இங்கேயே முடிச்சுக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 11, 11:30 இருக்குன்னு வச்சுக்கோங்க. காலையில் ஒரு 6, 7க்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10, 10:30 இல்லை ஒரு 11, 11:30 இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த 11, 11:30க்கு அப்படியே நீங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு பஸ்ஸை பிடிச்சி போயிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த உச்சி பிள்ளையார் கோயிலேருந்து ஒரு ஆட்டோ பேசிட்டு நீங்கள் போகிறீங்க, என்னால் ஓரளவு கவர் பண்ண முடியும்னா உச்சி பிள்ளையார் கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக வந்து நம்மளோட நாச்சியார் கோயில் இருக்குது, உறையூர் இருக்குது. உறையூருக்கு போயிட்டிங்கன்னா நாச்சியார் கோயில்னு ஒன்று இருக்கும். அந்த நாச்சியார் கோயில் போனீங்கன்னா அங்கே வந்து அழகிய மணவாளன் உடனுறை நாச்சியார் இருப்பாங்க. அந்த கோயிலும் வந்து ரொம்ப பழமையான கோயில் தாங்க, பழைய புராதன கோயில் தான் நாச்சியார் கோயில். ஸ்ரீரங்கம் வந்து வைணவ திவ்ய தேச தலங்களில் முதலாவது தலம். இந்த நாச்சியார் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது திருத்தலம். ஸோ இதுவுமே வந்து ஒரு பாடல் பெற்ற திருத்தலம் தான். அங்கே நீங்கள் வந்து போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர், அங்கேருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடந்தே வந்தீங்கன்னா, மேப் போட்டு நடந்தே வந்தீங்கன்னா வெக்காளியம்மன் கோயில் இருக்கும். உறையூர் வெக்காளி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த கோயிலும் இருக்குங்க. அதையுமே நீங்கள் பார்த்து கவர் பண்ணிவிட்டு அங்கேருந்து சப்போஸ் வந்து இப்போ நீங்கள் நான் சொல்கிறது எல்லாமே ஒரு 5:30 6லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி வந்து பார்க்குறீங்க மார்னிங்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஒரு 10:30 11க்குலாம் வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணலாம். அப்படி சப்போஸ் 11 11:30க்கு ஃபினிஷ் பண்ணுறீங்கன்னா அங்கேருந்து ஓலா ஆட்டோஸ்லாம் அங்கே அவைலபிள் தான். ஸ்ரீரங்கத்துக்கு ஸ்ட்ரைட்டாக நீங்கள் புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12:30 1க்குள்ளே வந்து கோயில் வந்து சாத்துவாங்க, நட சாத்துவாங்க ஸ்ரீரங்கமே. அப்போ நீங்கள் வந்து அந்த சாமியை வந்து பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நேரத்துக்கு நீங்கள் வந்து போய் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படி எனக்கு வந்து அவரை மட்டும் தரிசனம் பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா போயிட்டு அந்த நட சாத்துற நேரத்துக்கு அங்கே போயிட்டு அவர் சாமியை மட்டும் நீங்கள் பார்க்கலாம். பெருமாளையோ இல்லை அம்பிகையோ யார் தாயாரோ ரெண்டு பேரில் ஒருத்தர் கூட நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் பண்ண முடியும். பண்ணிவிட்டு அங்கேருந்து பேக் சைடு இன்னொரு வடக்கு வாசல் வழியாக நடந்து வந்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற இந்த ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கு இல்லையா, அதுக்கு நடந்து வர முடியும். வாயில் மட்டும் கரெக்டாக கேட்டு நடந்து வந்தீங்கன்னா ஒரு பேக் சைடு என்ட்ரன்ஸ் இருக்கும். எனக்கு அது கரெக்டாக தெரியல, வடக்கு வாசல்னு நினைக்கிறேன். அந்த வழியாக வெளியில் வந்தீங்கன்னா இந்த நீங்கள் போக வேண்டிய அந்த ரூம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து நடந்தே போயிடலாம். ஒரு 1.25 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை நீங்கள் வந்து கவர் பண்ணிக்கலாம். இதோட இது ஒரு ஹாஃப் டே முடிஞ்சுதான். செகண்ட் ஹாஃப் நீங்கள் எழுந்துட்டு சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு 5:30 போல் இருக்கிற மாதிரி வரலாம். சத்திரம் பஸ் ஸ்டாப்புக்கு 5:30 இல்லை 5 o'clock அந்த மாதிரி, இல்லை ஒரு 4:30லேருந்து வயலூர் முருகன் ரொம்ப ஃபேமஸான ஒரு முருகன் கோயில் இருக்குங்க. இங்கே போகிறதுக்கு நீங்கள் வந்து ஆட்டோ புக் பண்ணிட்டு போனீங்கனாலும் ஓகே தான். பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமிங்க்கு தான் பஸ் இருக்குது. அதை கேட்டுட்டு போயிட்டிங்கன்னா அந்த வயலூர் முருகனுக்கு வந்து போய் பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டு வெளில வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா திரும்ப வேறு பஸ்ஸு வந்தால் நீங்கள் ஏறி வந்துடலாம். வயலூர் முருகனும் ரொம்ப அழகாகவே இருப்பார். அவரையும் பார்த்துட்டு சத்திரம் பஸ் ஸ்டாப்புக்கு திரும்ப வந்துட்டு டைம் இருந்தால் ஒரு 8:30 அப்படி ரீச் ஆனிங்கன்னா கூட அங்கேருந்து நீங்கள் சமயபுரம் வந்து ரொம்ப கிட்ட தான் இருப்போம். ஒரு 9 9:30க்கெலாம் வந்து 10 o'clockக்குள்ளே அவங்க க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ க்ளோஸ் பண்ணுற டைமுக்கு கொஞ்சம் முன்னாடி ரீச் ஆகிற மாதிரி போயிட்டிங்கன்னா அங்கே இருந்து இங்கே சமயபுரம் மாரியம்மனையும் வந்து தரிசனம் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரே நாளில் இது எல்லாமே நீங்கள் ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். ஸோ இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சுன்னா மறுநாள் ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சிட்டு அம்மா மண்டபம் வந்து போயிட்டு அங்கே வந்து நீராடிட்டு ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளே போயிடுங்க. ஏற்கனவே நான் சொன்னது ஒரு ஆஃப் டேயில் போனீங்கன்னா பெருமாளை ஒரு தடவை தரிசிக்கலாம். இப்போ கோயில் ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9:30க்கு வந்து பார்த்திங்கன்னா கோயில் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. 9:30 9:20 அந்த மாதிரி அந்த ப்ரிமிசிஸ்லாம் நீங்கள் முன்னாடி பார்க்கும்போதே அதில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு போயிடலாம். டைமிங் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க. விடியகால தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 டிக்கெட்ஸ் தான் தருவாங்க. எல்லாருக்கும் கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ 9:30னா நீங்கள் வந்து எல்லாமே பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு 9:30க்கு போகிறவங்க இந்த 50 ருபீஸ் டிக்கெட்டு இருக்கும். இந்த தாயார் சந்நிதி போகிற வழி இருக்கும். முதல்ல தாயாரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளை பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு அம்மா மண்டபத்தில் குளித்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்து ராமானுஜர் சன்னதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வார் சன்னதி, இவங்களெல்லாம் கும்பிட்டு ஒரு 9:20 அந்த டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி டைமிங் மட்டும் பார்த்துட்டு போயிருங்க. ஏன்னா டைமிங்கில் கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கலாம். ஸோ அதனால் போய்ட்டு தாயார் சந்நிதிக்கு ஃபஸ்ட்டு போயிருங்க. இந்த 50 ருபீஸ் டிக்கெட் ஒன்று இருக்கும். அதில் போனீங்கன்னா மங்கள ஆரத்தின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவாங்க. அதுக்கு வந்து உங்களை அந்த 50 ருபீஸ் டிக்கெட் வாங்கணும்னு லைனாக உட்கார வச்சு நமக்கு வந்து அந்த ஆரத்தி காட்டுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கன்னா அந்த மங்கள ஆரத்திக்கு இந்த 50 ருபீஸ் டிக்கெட்டில் போயிட்டிங்கன்னா எப்படியும் நம்ம இந்த 50 ருபீஸ் டிக்கெட் போகிறவங்க தான் ஃபஸ்ட்டு உள்ளே விடுவாங்க. லைனாக உட்கார வச்சு ஒரு 3 லைனாக உட்கார வச்சு மங்கள ஆரத்தி காட்டுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அதை வந்து பார்க்கலாம், நல்லா திருப்தியாகவே பார்க்கலாம் அந்த மங்கள ஆரத்தியை நீங்கள். ஸோ இது எங்கேயுமே எல்லாருக்குமே சீக்கிரம் கிடைக்காது. அந்த பர்டிகுலர் டைமுக்கு போகிறவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ உள்ளே வந்து தாயார் பார்த்திங்கன்னா 3 விதமாக இருப்பாங்க. ஸ்ரீதேவி, பூதேவி, மகாலட்சுமி, இந்த 3, அதாவது நாச்சியார் 3 தான் வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ அது ஒரு சைட்லேருந்து நேராக நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தர் இருக்கா மாதிரி தான் தெரியும். ஆனால் ஒரு சைடில் கொஞ்சம் வாங்கி பார்த்தீங்கன்னா 3 பேருமே உங்களுக்கு தெரியும். அதாவது ஒருத்தர் உற்சவர், 2 பேர் வந்து சிலையாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்கள பார்த்து கும்பிட்டு அவங்களுக்கு முன்னாடி இந்த அஷ்டலட்சுமி கோயிலுங்களாம் இருக்கும், அவங்களெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க அவங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பெருமாள் சந்நிதிக்கு வந்து நின்னீங்கன்னா அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆண்டாள் மற்ற தெய்வங்கள் எல்லாருமே பார்த்துட்டு வெளியே வரலாம். நீங்கள் ஃபுல்லாக அந்த கோயிலை சுற்றி பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு சாமியெல்லாம் பார்த்தது போக ஒரு 1.5 மணி நேரம் பக்கம் ஆகும். ஸோ ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப் அ டே ஆகிடும் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு வெளில வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து நீங்கள் கல்லணை, திருப்பட்டூர் இந்த மாதிரி கோயிலெலாம் வந்து நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் போகலாம். திருப்பட்டூர், கல்லணை இந்த இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தான் கல்லணையெல்லாம் பார்க்கலாம். திருப்பட்டூர் வந்து பிரம்மா கோயில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தங்குற இடத்துலேருந்து கொஞ்சம் ஒரு 15 கிலோமீட்டர் இதில் வரும். உங்களால் ஆட்டோ போட்டு போக முடியும்னா போயிட்டு வாங்க. இல்லை இன்னொரு டைம் கவர் பண்ணலான்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாம் இல்லாமல் இன்னொரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா இந்த யாத்ரிக நிவாசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிப்புக்கு போட்டிருப்பாங்க. இத்தனை மெம்பர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அவங்க எல்லாரையும் வந்து இத்தனை திவ்ய தேசங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க அந்த லிஸ்ட்டு. வேணும்னா நீங்கள் அதை புக் பண்ணிங்கன்னா அவங்களே வந்து உங்களை எல்லா இடத்துக்குமே கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வருவாங்க. அதையுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 2 டேஸில் திருச்சியில் இத்தனை கோயில்களை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா திருவானைக்காவல், உச்சி பிள்ளையார், தாயுமானவர் சன்னதி, அழகிய மணவாளர் நாச்சியார் கோயில், அவங்கள பார்க்கலாம். அப்புறம் வெக்காளியம்மன் பார்க்கலாம், ஸ்ரீரங்கம் பார்க்கலாம், அப்புறம் சமயபுரம், வயலூர் முருகன், இதெல்லாம் முக்கியமாக நீங்கள் கவர் பண்ணிடலாம். திருப்பட்டூர்லாம் வந்து கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் தான். ஆனால் இதை தவிர நிறைய தான் தோன்றீஸ்வரர்னு நிறைய பழைய சிவன் கோயில்கள்லாம் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருச்சி டு தஞ்சாவூர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைனாக ஃபுல்லாக நிறைய கோயில்களாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் மற்ற கோயிலெலாம் மற்ற வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதிலே வந்து ஒவ்வொரு கோயிலோட பெருமையும் தனித்தனி வீடியோவுமே போடுறேன். Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.